Hi all, இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன எழுத்துக்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சுட்டெழுத்துக்கள் பார்த்துட்டோம். இப்போ ரெண்டாவது டாபிக் இன எழுத்துக்கள். ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கு பேர் இன எழுத்துக்கள். இன எழுத்துக்களுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, நட்பு எழுத்துக்கள். ஓகேங்களா? எது எதுக்கு எது எது இன எழுத்து அமையுதுன்னு பார்க்கலாம். உயிர்மையை பொறுத்த வரைக்கும் ஆறு வல்லின எழுத்துக்களான கசட தபரக்கு இன எழுத்து எதுனா ஆறு மென் மெல்லின எழுத்துக்களான ஞஞன நமன. இதுல இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும். எரள வளலங்கிறதுக்கு இன எழுத்து தனியாக கிடையாது, அது ஆறும் ஒரே இனமாகும். உயிரெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் குறில் எழுத்துக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்தாகும். ஓகேங்களா? அ ஆ இ ஈ அது நமக்கு தெரியும் இல்லைங்களா? அதில் வந்து பார்த்தோம்னா ஐயோட இணை எழுத்து இ, ஔவோட இணை எழுத்து உ. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. தமிழில் ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை. ஓகேங்களா? இந்த கண்டென்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய கண்டென்ட் பார்க்க என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.